பிஜே உமர் அலியோட புத்தளத்துல ஒரு விவாதம் நடந்துச்சு. என்ன விவாதம்? பையத்து செய்யாதவன் காபிரா முஸ்லிமான்ற ஒரு விவாதம். இதுல பிஜே ஒரு கேள்வியை உமர் அலிக்கு வச்சாரு. இதை இஸ்மாயில் சலபி அருமையா வர்ணிச்சு சொல்லுவாரு. பிஜே ஒரு கேள்வியை கேட்டார், உமர் அலி ஹசரத் வாய் மூடி போய்விட்டார். இதுதான் இந்த அசத்தியவாதிகளை அடையாளம் காட்டும் சூனிய பத்துவா என்ற கட்டுரையில அவர் எழுதுறது. எல்லா இடத்துலையும் பேசுற புராணமும் இதுதான். என்ன சொல்றாருன்னு கேட்டா, உமர் அலி ஹசரத்திட்ட பிஜே ஒரு கேள்வியை கேட்டாராம். என்ன கேள்வி? பையத்து செய்யாதவர்கள் காபீர்கள் என்றால் இதுதான் சத்தியமாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்திய கொள்கையில் காலாகாலம் ஒரு கூட்டம் நிலைத்தே இருக்கும் என்று சொல்லி இருக்கிறார்கள். அந்த ஹதீஸ் அடிப்படையில் நீங்கள் உமர் அலி சொல்லுகிற சத்தியத்தை போன நூற்றாண்டுல சொன்னது யாரு, அதுக்கு முந்தின நூற்றாண்டுல சொன்னது யாரு, அதுக்கு முந்தின நூற்றாண்டுல சொன்னது யாருன்னு ஒரு கேள்வியை வச்சாரு. உமர் அலிட்ட பதில் இல்ல. அதோட பூமாராங்க எங்க திரும்பிச்சு? லானத்து சத்தியம் பண்ணிக்கிறோம் சொல்லி அந்த பக்கம் திரும்பிச்சா? இத சொல்லி காட்டி பாத்தீங்களா, பிஜே உமர் அலிக்கு கேட்ட அதே கேள்வி இன்றைக்கு பூமாராங் போல் பிஜே பக்கம் திரும்புகிறது. நான் கேட்கிறேன், சூனியத்தை நம்புபவர்கள் எல்லாம் முஷ்ரிக்கீன்கள் என்றால், சூனியத்தை நம்புபவர்களுக்கு பின்னாடி தொழக்கூடாது என்பதுதான் சத்தியம் என்றால், இந்த சத்தியத்தை போன நூற்றாண்டுல சொன்னது யாரு, அதுக்கு முந்தின நூற்றாண்டுல சொன்னது யாரு, அதுக்கு முந்தின நூற்றாண்டுல சொன்னது யாரு, அதுக்கு முந்தின நூற்றாண்டுல சொன்னது யாரு கேட்கிறார்ல. அவர கேள்விக்கு நானும் பதில் சொல்றேன். ஆல்ரெடி வாசிச்சு காட்டின அவருடைய கற்றோல அவரே பதில் சொல்லிட்டாரு. யாரு இதுக்கு முன்னாடி இன்ன இன்னாரெல்லாம் சொல்லிருக்காங்கன்னு சொன்னாரா இல்லையா? கேள்வியும் நானே பதிலும் நானே, அவரே சொல்லிட்டாரு. அதே மாதிரி நானும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்லணும்ல. உதாரணத்துக்கு இமாம் அபூபக்கர் ராசி அல் ஜஸ்ஸாஸ் ரஹமத்துல்லா, சரியா, இவரை பத்தி சொல்லுவோமா? நாளைக்கு சீடி திரும்ப வரும், அபூபக்கர் ராசி முஃதஸிலா. நாம எந்த அறிஞரை காட்டினாலும் அவரை முஃதஸிலான்றுவாங்க. கேள்வி கேட்பாங்க, இந்த சத்தியத்தை சொன்னது யாரு, இந்த சத்தியத்தை சொன்னது யாரு, இந்த சத்தியத்தை சொன்னது யாருன்னு. நாம ஆதாரத்தை காட்டுவோமா? காட்டினா மூத்தசிலா அவங்க. முதல்ல மூத்தசிலாண்டா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? விவாத களத்துக்கு வாங்க. ஃபர்ஸ்ட் கேள்வி உங்கள்கிட்ட இதுதான், கொஸ்டின் அவுட். இப்பவே உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் அவுட். ஃபர்ஸ்ட் கேள்வி மூத்தசிலா, பிரிப்பேர் ஆயிட்டு வந்து வாதத்துக்கு பதில் சொல்லுங்க. மூத்தசிலா பத்தி உங்களுக்கு நாங்க கிளாஸ் எடுக்கிறோம் தனியா. எவனை சொன்னாலும் யார சொன்னாலும் உடனே மூத்தசிலா. ஆனா அபுலாலா மௌதூதி மட்டும் ரஹ்மத்துல்லா. சரியா? இப்ப கேக்குறேன், இந்த அபூபக்கர் ராசி ரஹ்மத்துல்லா என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஏற்கனவே நாம சொன்ன 25வது அத்தியாயத்தினுடைய 8வது வசனம், லாலிமீன்கள் தான் நபிகள் நாயகத்துக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னார்கள் என்ற வசனத்தையும் 17வது அத்தியாயம் 47வது வசனத்தையும் வச்சு என்ன வாதம் வைக்கிறார் தெரியுமா? முழுமையாக சொல்லி வர்றாரு. இப்படி அதாவது என்ன சொல்றாருன்னு கேட்டா, நிறைய தகவல் இந்த ஹதீஸ் எப்படி எல்லாம் ஏற்றுக்கொள்ள கூடாதுன்னு வச்சுட்டு வந்துட்டு, ஃபஸத்தக ஹாவுலாயி அன் கத்தபஹுல்லா, நபிமார்கள் செய்த அற்புதங்களும் சூனியக்காரர்கள் செய்த செயலுக்கும் இடையில எந்த வித்தியாசமும் இல்ல, ரெண்டுமே ஒண்ணுதான் என்று சொல்லி நம்ப வைக்கிறதுக்காக இறை நிராகரிப்பாளர்கள் இந்த செய்திகளை இட்டு கட்டி இருக்கிறார்கள். என்ன சொல்ல வர்றாரு? ஃபுல்லா சொல்லி வந்து இந்த செய்தியெல்லாம் எடுக்க கூடாது. ஏன் எடுக்க கூடாது தெரியுமா? ரசூலுல்லாஹ்வுக்கு சூனியம் செய்யப்படவே இல்லை, காபிர்கள் கட்டின கட்டுக்கதை இது. ஏன் கட்டினாங்கன்னு கேட்டா, காபிர் செஞ்சது அல்லாஹ் செஞ்ச அற்புதமும் ரெண்டும் ஒன்றுன்னு சொல்லி காட்டுறதுக்காக கட்டின கட்டுக்கதை அப்படின்னு சொல்லி இமாம் ராசி சொல்றாங்களே, அவரை வந்து சொல்லி முடிய மூத்தசிலாவாயிருவார் அவர். அவங்க பார்க்க மாட்டாங்க, நாம தேடி கண்டுபிடிச்சவங்க கேட்கிறாங்கிறதுக்காக எடுத்து காட்டுவோமா? காட்டினதோட ஆமா மூத்தசிலா நீ எங்க போய் பார்த்தீங்க? மூத்தசிலாங்கிறத எங்கெங்க பாத்திய? தயவு செஞ்சு பதில சொல்லுங்க பாப்போம். அதே மாதிரி இப்ப ஒரு பேச்சுக்கு இவர் மூத்தசிலான்னு வச்சுக்கிறோமே, இப்ப ஃபத்துல் பாரியில இமாம் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா ஒரு செய்தியை சொல்லி வர்றாங்க. இந்த இதை சூனியத்தை பத்தி சொல்லி வரும்போது வக்தலஃப ஃபி சிஹ்ரி, இந்த சிஹ்ர் சூனியத்தினுடைய விஷயத்திலே உலமாக்கள் கருத்து வேறுபட்டிருக்கிறார்கள். ஃபக்கீல ஹுவ தகீலும் ஃபகத், இது ஒரு வித்தை மட்டும்தான் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. வலா ஹகீகத்துன் லஹு, இதுக்கு எந்த ஒரு உண்மை தன்மையும் இல்லை. ஃபத்துல் பாரில, அதாவது புகாரிக்கு விரிவுரை எழுதப்பட்ட ஃபத்துல் பாரி இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி அவர் சொல்றாரு, சூனியத்துக்கு எந்த ஒரு யதார்த்த தன்மையும் இல்ல, அது வெறுமனே இட்டு கட்டப்பட்ட வித்ததான் என்று சொல்லி சொல்லப்படுகிறது என்று யார் யார் சொல்றான்னு சொல்லிட்டு வஹாதா இஹ்தியாருன் அபி ஜஅஃபர், இமாம் அபூ ஜஅஃபர் அவருடைய கருத்து இதுதான். அவர் ஷாஃபி மதுஹபை சேர்ந்தவர், சரியா? ஷாஃபி மதுஹபை சேர்ந்த இமாம் அபூ ஜஅஃபர் அவங்க சூனியத்துக்கு எந்த சக்தியும் இல்ல, அதனால எந்த பாதிப்பும் வராதுன்னு சொல்லி மறுக்கிறாங்க. இதை யாரு காட்டுறா? ஃபத்துல் பார்ல இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி சொல்றாங்க. அதே மாதிரி சொல்றாரு வ அபூபக்கர் ராசி, ஏற்கனவே சொன்ன அபூபக்கர் ராசி அவர்கள் இதனை மறுக்கிறார்கள், சூனியத்துக்கு எந்த யதார்த்தமும் இல்ல, அது ஒரு வித்தை தான். அதே மாதிரி அவர் வந்து ஹனபி மதுஹபை சேர்ந்தவர். யாரு? அபூபக்கர் ராசி ஹனபி மதுஹபை சேர்ந்தவர். சொல்லிட்டு வப்னு ஹஸ்ம் அல் லாஹிரி, இப்னு ஹஸ்ம் அல் லாஹிரி அடிக்கடி அவங்களே சொல்லுவாங்க, ஷேக் இப்னு ஹஸ்ம் அல் லாஹிரி, ஷேக் இப்னு ஹஸ்ம் அல் லாஹிரி. இப்ப இப்னு ஹஸ்ம் அல் லாஹிரிய மூத்தசிலான்னு சொல்லுங்க பாப்போம், சொல்லுவீங்களா? இப்ப என்ன சொல்லுவாங்க? எங்கப்பன் குதிரைக்குள் இல்லை. இப்பதான் வரும் திரும்ப. இப்னு ஹஸ்ம் அல் லாஹிரிய மூத்தசிலான்னு சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்க. அதே மாதிரி இமாம் அபு ஹனீஃபா, அபு ஹனீஃபா யாருங்க? ஹனபி மதுஹபினுடைய ஸ்தாபக தலைவர் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லா. இந்த அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லா பத்தி சொல்லும் போது அவர் என்ன சொல்லப்படுகிறது? அஜ்மாஉ அலா அன்ன சிஹ்ர லஹு ஹகீகத்துன், சூனியத்திற்கு ஒரு பாதிப்பு இருக்கிறது என்று சொல்லி உலமாக்கள், ஜும்ஹூரான உலமாக்கள் ஒரு கருத்தில் இருக்கிறார்கள் என்று சொல்லிட்டு இல்லா அபா ஹனீஃபா ஃபைன்னஹு கால, அபூ ஹனீஃபாவை தவிர அபூ ஹனீஃபா என்ன சொல்கிறார் என்றால் லா ஹகீகத்துன் லஹு இந்தஹு, அபூ ஹனீஃபாவுடைய பார்வையில சூனியத்தினால எதுவுமே செய்ய முடியாது. யார் சொல்றா? இமாம் அபூ ஹனீஃபா. இமாம் பிஜே சொன்னா மூத்தசிலா, இமாம் அபூ ஹனீஃபா மூத்தசிலான்னு சொல்லுங்க பாப்போம், ஒருத்த மேட தர மாட்டான். சொல்லுவீங்களா? ஏன் சொல்ல மாட்டாங்க? இது மாதிரி ஏன்னா இன்னொன்னு பாத்துக்கணும்ல, பிஜே வந்து தமிழ்நாட்டுல மண்ணடி சென்னையில தானே இருக்கிறாரு, அவர கேர் ஆஃப் மண்ணடி சென்னை தானே. இவங்க எல்லாம் வந்து அரபு நாட்டு அந்த தேசத்துல பிறந்ததுனால அவரு சொன்னா மூத்தசிலா, இவங்க சொன்னா வந்து இவங்க எல்லாம் ஷேக். சரியா? ஏன் அவங்களுக்கு இதே பிஜே வந்து சவுதி அரேபியால பிறந்திருந்தா என்ன சொல்லுவீங்க? இமாம் ஷேக் சொல்லுவீங்களா இல்லையா? சொல்லணும்னு நாங்க சொல்லல, நாங்களும் சொல்ல மாட்டோம். அவர் அப்படி சொல்லணும்னு விரும்புறாலும் கிடையாது. எதுக்கு சொல்றேன்? நீங்க தூக்கி தலையில வச்சு ஆடினது நீங்க தான், இப்ப ஏசுறது நீங்க தான். பிஜேஐ போன்ற ஒரு அறிஞர் உண்டா? யாரா கேட்டா? நாங்க கேட்டோமா? பிஜே தூக்கி தலையில வச்சு அண்டபுற மாதிரி ஆடிக்கிட்டு தெரியுமா? யாரு ஆடினா? நான் கேட்கிறேன், விவாதத்தினால் எந்தவித பயனும் இல்லை அவர் சொல்றாரு. பயனுமே இல்லாமலா 96ஆம் ஆண்டு ஜேஎஸ்எம் சார்பா பிஜே கூட்டு வந்து உமர் அலியோட விவாதம் பண்ணினீங்க, எந்த பயனுமே இருக்கலையா உங்களுக்கு? அப்ப நீங்க செஞ்சா சரி, நாங்க செஞ்சா தப்பா? அதே மாதிரி ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா, ஷேக் இப்னு தைமியா ஷேகுல் இஸ்லாம், இவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஷேக் இப்னு தைமியா ரஹமத்துல்லா அவங்களை என்ன எடுத்து சொல்றாங்கன்னு கேட்டா, அபூபக்கர் அல் ஜஸ்ஸாஸ், அதே மாதிரி அபூ ஜஃபர், இமாம் பகவி, இவங்க எல்லாம் சூனியத்துக்கு எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. யார் சொல்றா? ஷேக் இப்னு தைமியா. இந்த அறிஞர்கள் எல்லாம் சொல்றாங்கன்னு சொல்றாரு. இப்ப கேட்டார்ல, இந்த சத்தியத்தை போன நூற்றாண்டில் சொன்னது யார்? அதுக்கு முந்தின நூற்றாண்டில் சொன்னது யார்? அதுக்கு முந்தின நூற்றாண்டில் சொன்னது யார்? குர்ஆன் வரைக்கும் காட்டியாச்சு. எந்த சத்தியத்தை? சூனியத்தை லாலிமீன்கள் தான் நபிகள் நாயகத்திற்கு சூனியம் பலித்தது என்று சொல்லி சூனியத்தினால் பாதிக்கப்பட்டார்கள் என்று அநியாயக்காரர்கள் தான் சொன்னார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான். மதீனத்து மக்கள் நம்பவே இல்லை என்று ஹதீஸ்ல காட்டிட்டோம். இத்தனை அறிஞர்கள் சொல்றாங்கன்னு காட்டிட்டோம். காட்டினதுக்கு பிறகு நான் புடிச்ச முசலுக்கு மூணே கால் தான்.